என் அன்பு குழந்தையே, என்ன ஆயிற்று உனக்கு? ஏன் இப்படி இருக்கின்றாய்? எதற்காக இப்படி கவலைப்படுகின்றாய்? என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? நான் தான் உன் கூடவே இருந்து கொண்டு உனக்கு ஆறுதல் கூறுகிறேனே. நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லட்டுமா? என் மீது இருக்கும் நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் நீ இழக்காதே. எந்த நேரத்திலும் என்னுடைய அற்புதங்களை நான் நிகழ்த்துவேன். என்னுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. என்னுடைய வாக்கு என்றும் பொய்க்காது. நீ நினைத்த காரியத்தை நான் நிச்சயமாக முடித்துக் கொடுப்பேன். நான் உனக்காக ஒரு காரியத்தை தாமதப்படுத்துகிறேன் என்றால் அது உனக்கு நூறு மடங்கு நல்லதுக்காக மட்டுமே இருக்கும். புரிகிறதா தங்கமே? உன்னுடைய கண்ணீரை தொடை. முதலில் சென்று நீ சாப்பிடு. நான் இருக்கிறேன், நான் பார்த்துக் கொள்கிறேன். என்னுடைய பிள்ளைக்கு என்ன வேண்டும் என்று எனக்கு தெரியும். உன்னுடைய மனம் வலிக்கின்றது, இது எனக்கு தெரியாமல் இல்லை என் செல்லமே. உன்னுடைய வலிகளை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். கூடிய விரைவில் உன்னுடைய வலிகளை நான் ஏற்றுக்கொள்வேன். என் தங்கமே, உனக்கு என்ன தேவை என்று உன்னை விட எனக்குத்தான் நன்றாக தெரியும். அதனால் நீ நிம்மதியாக தைரியமாக இரு. உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். நீ எதையோ நினைத்து கவலைப்படுகின்றாய். நீ உனக்கு தெரிந்த அளவிற்கு முயற்சி செய்து விட்டாய். இப்போது நான் கூறுவதை நீ செய். மற்றவர்களிடத்தில் குறையை கண்டுபிடிக்க சொன்னால் வெகு விரைவில் கண்டுபிடித்து விடுவார்கள். அது எல்லாம் எல்லோருக்கும் கைவந்த கலை. ஆனால் இதுவே அந்த குணத்தை திருத்தச் சொன்னால் அதற்கு யாரும் முன்வரவே மாட்டார்கள். அது உனக்கு புரிய வேண்டிய நேரத்தில் நிச்சயம் புரியும். என் அன்பு குழந்தையே, குறை கூறுபவர்கள் குறை கூறிக்கொண்டேதான் இருப்பார்கள். அதையெல்லாம் பார்த்தால் என்ன செய்ய முடியும்? விட்டு விட்டு வேலையை பார். உனக்கானதை உன்னுடைய அப்பா நான் தருவேன். உன்னுடைய சூழ்நிலைகள் உன்னை தடுமாற வைக்கின்றன. உன்னுடைய எண்ணங்கள் வட்டமிட்டபடி சுற்றி கொண்டிருக்கின்றது. உன்னுடைய மனநிலை அழகிய கோலங்களைப் போல இருந்ததை தாண்டி உன்னையே நீ வெறுக்கும் அளவிற்கு உன்னை படுத்தி எடுக்கின்றது. உன்னை மந்தமாக்கும் உன்னுடைய எண்ணங்களை உன்னுடைய மனதிலிருந்து எடுத்துவிடு குழந்தையே. அப்போதுதான் உனக்கு மன நிம்மதி கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கை பூங்காவனமாக அமையும். உன்னுடைய கஷ்டங்களுக்கு நான் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு உன்னை நான் சந்தோஷ பாதைக்கு இட்டுச் செல்வேன். நீ முயற்சி செய்தால் மட்டுமே உன்னால் முடியும் என்று நீ புரிந்து கொள். வெற்றி அடைவதற்கு அனைத்து தகுதிகளும் உனக்கு உண்டு. கலங்காதே பிள்ளையே, உனக்காக நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு.
என் குழந்தையே, இந்த நிமிடம் உன்னுடைய மனதில் இருக்கும் வேதனைகளை யாரிடமும் சொல்ல முடியாமல் மனதிற்குள் குமுறிக் கொண்டிருக்கின்றாய். நீ உயிருக்கு உயிராக நேசித்த ஒருவரை பிரிந்து பெரும் மனக்கவலையில் இருக்கின்றாய். தீராத மனக்கவலையில் இருக்கும் உன்னிடம் ஒரு நிமிடம் பேசவே உன்னுடைய அப்பா நான் உன் முன்னே வந்திருக்கின்றேன். நான் பேசுவதிலிருந்து உன்னுடைய மனம் குழப்பத்திலிருந்து வெளிவரும். என் மீதும் என்னுடைய வார்த்தைகள் மீதும் முழு நம்பிக்கை இருந்தால் இதை முழுமையாக கேள். நீ எதிர்பார்க்கும் ஆறுதலை நான் உனக்கு கொடுப்பேன். என் பிள்ளையே, இந்த உலகில் நீ மனிதனாக பிறந்த அக்கணம் முதலே உன்னை என்னுடைய உள்ளங்கையில் வைத்து நான் தாங்கிக் கொண்டிருக்கின்றேன். நீ வேண்டுமானால் நான் உன்னோடு இருப்பதை நீ உணராமல் இருக்கலாம். என்னுடைய வார்த்தைகளை உணராமல் உன்னுடைய புத்தி சொல்வதை கேட்டு எனக்கு எதிரான பாதையில் நீ பயணிக்கலாம். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ என்ன செய்தாலும் எங்கிருந்தாலும் உன்னுடைய நிழலாக நான் உன்னுடனே தான் இருக்கின்றேன். நீ என்னை விட்டு விலகி விலகி சென்றாலும் தீயவர்களின் பிடியில் மாட்டிக்கொண்டு அவர்களின் சொல் கேட்டு நடந்து கொண்டாலும் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நீ எந்த நிலையில் இருந்தாலும் உன்னிடம் காசு, பணம், சொத்து, விலையுயர்ந்த பொருட்கள் எதுவுமே இல்லாமல் நீ வெறும் ஆளாய் நின்றால் கூட உன்னை நேசிக்க, உன் மீது அன்பு செலுத்த, உன்னை தாங்க உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். ஆனால் உனக்கோ நான் உன்னுடைய அருகில் இருப்பதை உணர நீ மறுக்கின்றாய். உன் மீது பொய்யான அன்பு செலுத்தி உனக்காக நான் இருக்கின்றேன் என்று அவர்கள் கூறிய வார்த்தைகளை நம்பி ஏமாற்றம் அடைந்து தனிமையில் இருக்கின்றாய். இப்போது கூட நீ நம்பியவர்கள், உன்னை நேசித்தவர்கள் உன்னுடைய மனதை காயப்படுத்தி உன்னை ஏமாற்றி விட்டார் என்பதை நீ நன்கு புரிந்த பிறகும் உன்னுடைய மனம் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றது. மீண்டும் மீண்டும் ஏன் அவர் என்னை புரிந்து கொள்ளவில்லை, என்னுடைய அன்பை ஏன் அவர் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைத்து நினைத்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் பிரியமே, உனக்காக ஒன்றை கூறுகிறேன் கேள். நான் உன்னை படைக்கும் போதே உன்னுடைய வாழ்க்கையின் இறுதி வரை உனக்கு வேண்டியதை, உனக்கு தேவையானதை எல்லாம் நான் படைத்து விட்டேன். நீ பிறக்கும் போது யாரையும் நம்பியும் எதையும் எடுத்துக்கொண்டோ இம்மண்ணில் நீ பிறக்கவில்லை. நீ தனியாக பிறந்தாய். உனக்கு எல்லா வளங்களையும் ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து நான் அமைத்துக் கொடுத்திருக்கிறேன். உனக்காக உன்னை மட்டுமே உண்மையாக நேசிக்கும் உறவுகளை நான் உனக்காக கொடுத்திருக்கின்றேன். உனக்கென படைத்திருக்கின்ற எதுவுமே உன்னை விட்டு விலகிச் செல்லாது. உன்னை விட்டு விலகிச் சென்றது உனக்காக படைக்கப்பட்டதில்லை. எனவே இருப்பதை வைத்துக் கொண்டு சந்தோஷமாக இரு, நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, கர்ம வினைகளின் பலன்களை நீ கஷ்டங்களாக இதுவரை அனுபவித்து விட்டாய்.
இனிமேல் நீ செய்த நல்ல செயல்களின் பலன்களை விருட்சமாக வேரூன்றி நின்று உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கப் போகிறது. செல்லமே, நீ எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்தே உன்னை வந்து சேரப்போகிறது. உன்னுடைய வாழ்வில் பல பல நல்ல மாற்றங்கள் கூடிய விரைவில் வரப்போகிறது. வெகு விரைவில் நீ எதிர்பார்த்த விஷயங்களை உன் கைகளில் கொடுத்து உன்னை மகிழ்விக்கப் போகிறேன். உன் மனம் குளிரும்படி உனக்கான அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக நான் செய்து கொடுக்கிறேன் செல்லமே. நான் செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்வில் மிகப்பெரிய சந்தோஷங்களையும் இன்ப அதிர்ச்சிகளையும் கொடுக்கப் போகிறது. நீ இத்தனை நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விஷயங்கள் திடீரென்று நடந்து உனக்கான சந்தோஷத்தை கொடுத்து ஆனந்த அதிர்ச்சியை கொடுக்கப் போகிறது என் செல்லமே. என்மேல் நம்பிக்கையோடு இருக்கின்ற என் செல்லப்பிள்ளையான உனக்கு எல்லா அற்புதங்களும் நிச்சயமாக நடக்கத்தான் போகிறது. என் வாழ்க்கையிலும் அற்புதங்களை ஏற்படுத்துங்கள் அப்பா என்று என்னிடம் நீ அடிக்கடி முறையிட்டாய் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதங்கள் அல்ல, பல பல அற்புதங்களை உன் வாழ்க்கையில் நடத்தி காட்டப் போகிறேன் என் செல்லமே. விடியாத இரவு என்று ஒன்றும் இல்லை, அதுபோல முடியாத பிரச்சனை என்று ஒன்றும் இல்லை என்று உனக்கு தெரியும் தானே? அப்படித்தான் உன்னுடைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் உன்னிடத்திலிருந்து விலக்கி வைக்கப் போகிறேன். என் கரம் தொட்ட உன் கைகளுக்கு நிச்சயமாக அருளை அள்ளி அள்ளி கொடுக்கப் போகிறேன். என் செல்லமே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து இருளையும் நீக்கி பிரகாசத்தை கொண்டு வரப் போகிறேன். இருளாக இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக ஜொலிக்கப் போகிறது என் செல்லமே. உன்னுடைய வாழ்வை பிரகாசமாக மாற்ற என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை அனைத்தையும் நிச்சயமாக நான் செய்வேன். அதுவரை என் மீது முழு நம்பிக்கை வைத்து பொறுமையாக காத்திரு செல்லமே. இப்போது உன்னை சூழ்ந்திருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் விலகி நிரந்தரமான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உன் வாழ்வில் பெருகப் போகிறது. கவலைப்படாதே தங்க.